இரண்டு ஏடிஎம் மட்டுமே உள்ள கண்டம் எது? விடை அண்டார்டிகா. உருளைக்கிழங்கில் தயாராகும் ஜங்க் ஃபுட் அதிகம் சாப்பிட்டால் என்னாகும்? விடை உடல் பருமன் அதிகரிக்கும். தக்காளியின் பிறப்பிடம் எது? விடை அயர்லாந்து. தமிழ்நாட்டில் மிக உயரமான சிலை யாருக்கு வைக்கப்பட்டது? விடை திருவள்ளுவர். உலகிலேயே அதிகமான டிவர்ஸ் எந்த நாட்டில் நடக்கிறது? விடை மாலைத்தீவு. தாம்பத்திய உறவில் பெண்களுக்கு எப்போது ஆண்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கிறது? விடை உச்சநிலை அடையும் போது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.